சிம்ம ராசி நபர்களுக்கு 2025 ஜனவரி மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை ஜனவரி மாதங்கிறது கிட்டத்தட்ட தை மாத தொடக்கம் வரும், தமிழ் மாதம். இந்த காலகட்டத்தில் தான் சூரியன் 6ல் மறையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். 5ஆம் பாவத்தில் இந்த மாதத்தில் 5ல் புதன் இருக்குது, 7ல் சுக்கிரன் வருது. சுக்கிரன் வருகை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால 7ல் சனி ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு மாறுது. சனியினால் இருந்து வந்த சில இன்னல்கள் குறைய ஆரம்பிக்கிறது. அதற்கு அடுத்த நிலைமையாக 12ஆம் பாவத்துடன் இயங்கக்கூடிய செவ்வாய் முழு வக்கரங்கிறதுல இருக்குது. இப்போ இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா 2025லேருந்து அஷ்டமச்சனிங்கிற ஒரு விஷயம் சிம்மராசிக்கு ஆரம்பிக்கும். ஆனால் அஷ்டமச்சனியோட தாக்கங்கள்லாம் பெரிய அளவுக்கு இருக்காது. இதை பற்றின வீடியோ பலன் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். சனி பயிற்சி பலனையும் பேசியிருக்கிறேன். அதே சமயம் நியூ இயர் பலன்லையும் சில விஷயத்தை பேசியிருக்கிறேன். இப்போ பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது, சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்துடும். சிம்ம ராசி நபர்களுக்கு சனியின் தொந்தரவுகள், சனியின் பஞ்சாயத்து, சனியின் இழுபறி அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அஷ்டம சனியில் ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்கும். அது வந்து சில விஷயங்களில் ஜனவரி மாதம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும், சரிங்களா? அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முதன்மையாக புதன் 5ல் இருக்க போகுது இந்த மாதம் முழுக்கவே. அப்போ 5ல் இருக்கக்கூடிய புதன் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு சப்போர்ட் செய்ய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 மற்றும் 11 கூடிய கிரகம். பண ரீதியாக ஒரு சப்போர்ட் கிடைக்கும். பணத்தின் வழியாக, பணத்தின் மையப்படுத்தி செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் உங்களுக்கு பணம் அதிகமாக செலவாகாமல் ஓரளவுக்கு பிளான் பண்ணக்கூடிய வகையில் சில செலவுகள் இருக்கும். இப்போ செலவுகள் எல்லை மீறாது. பண தேவைகள், பணத்தை மையப்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இல்லைன்னா உங்களுடைய முடிவாக இருக்கும். இந்த அளவுக்கு பண்ணணும்னா அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுவீங்க, பண்ணக்கூடாதுன்னா பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற உங்களோட முடிவாக இருக்கும். பணத்தை மையப்படுத்தி கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் யோசித்து கொடுத்துருந்தாலும் சரிதான், யோசிக்காமல் கொடுத்துருந்தாலும் சரிதான், எது எப்படியாக இருந்தாலும் கொடுத்த வாக்குறுதி சில போராட்டத்திற்கு பிறகு இந்த மாதத்தில் நிறைவேற்றுவீங்க கண்டிப்பாக.
வாக்குறுதியை நிறைவேற்றுதல் சம்பவங்கள் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத மையப்படுத்திக்கலாம். அடுத்ததாக குடும்ப உறுப்பினர்களால் இருந்து வந்த சில தொந்தரவு அமைப்புகள் கொஞ்சம் நீங்க ஆரம்பிக்கும் இந்த மாதத்தில். இல்லை அவர்களுக்கு ஏதாச்சும் தொந்தரவு இருந்தால் கூட இந்த தொந்தரவு அமைப்புகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அது என்ன ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கான உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம். இந்த மாதிரி சம்திங் ஏதோ குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகளும், இல்லை அவர்களுக்கு அவர்களே ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருந்தால் கூட அந்த மாதிரி விஷயங்கள் கூட கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் 11ஆம் இடத்த அதிபதியும் புதன் தான். அது எழுத்துப்பூர்வமாக ஏதாச்சும் ஒரு விஷயம் சாதிக்கணும், எழுத்துப்பூர்வமாக இல்லை டாக்குமெண்ட் ரீதியாக ஒரு விஷயத்துலேருந்து வெளில வரணும், புதிதாக ஒரு ஒப்பந்தம் போடணும், புதிதாக ஒரு விஷயத்தை வந்து எழுத்து மூலியமாக கிரியேட் பண்ணணும், உருவாக்கணும், ஆரம்பிக்கணும். இதுக்கெல்லாம் அது வந்து நல்ல மாதம். அதுக்கான வாய்ப்புகள் பாசிபிலிட்டி நிறைய புதன் கொடுக்கும். ஸோ இந்த எழுத்து சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கக்கூடியவங்க சிம்மராசி நபர்கள் அத்தனை பேருக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லான மாதமாக இருக்கும். ஸோ அதன் மூலியமாக லாபத்தை 1க்கு 2ஆக பெருக்கிக் கொள்ளக்கூடிய சம்பவங்களும் இருக்கும். ஸோ எழுதி சில விஷயத்தை முடிவு பண்ணக்கூடிய ஒரு மாதமாக சிம்ம ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் அமையப்போகுது. இப்போ அடுத்த நிலைமையாக சூரியன் இந்த மாதத்தில் 1லேருந்து ஒரு 15 தேதி வரைக்கும் 5ல் இருக்கும். 15ல் இருந்து, அதாவது இங்கிலீஷ் தேதியை நீங்கள் மையப்படுத்திங்க, 15லேருந்து மாதத்தின் கடைசி வரைக்கும் 6ல் மாறும். ஆக எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களுமே ஒரு 1லேருந்து 15 தேதிக்குள்ளே பொங்கலுக்குள்ளே நீங்கள் செயல்படுத்தி கொள்ளலாம், நல்ல வாய்ப்பு. பொங்கலுக்கு பிறகு அப்படின்னா 6ல் போய் சூரியன் மறையும். சில விஷயங்களை சுணக்கமாயிடும், தவறு பண்ணுவீங்க, தப்பாக மாட்டிப்பீங்க. அவசரத்தன்மையாவோ இல்லை குழப்பத்திலேயோ இல்லை 4 பேர் ஏதாச்சும் உங்களை போட்டு 4 விதமான ஐடியாக்களை கொடுத்து சொதப்பல்களை சந்திக்கிற மாதிரி செஞ்சுட்டு அவங்க வெளியேறிடுவாங்க, நீங்கள் மாட்டிப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிறகு ஏதாச்சும் செய்யக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. பொங்கலுக்கு முன்னாடி ஏதாவது செய்கிறதா நல்லது. பின்னாடி செய்கிறது, அதாவது பொங்கலுக்கு பிறகு செய்யக்கூடிய விஷயங்கள் அந்த அளவுக்கு ஃபேவராக வராது. தவறுகள் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. தெரியாமல் பிகைனில் தவறு நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இது ராசிநாதனாக இருக்கிறதுனால அந்த தப்புக்கு நீங்களே காரணமாயிடுவீங்க, அதை யோசிக்க முடியாது. அடுத்ததாக செவ்வாய் நேர் வக்கர அமைப்புகள்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. 12ஓட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ நெருக்கமானவங்கள்ட்ட இருந்து அதாவது பார்த்தீங்கன்னா நெருக்கமான நபர்கள்ட்ட இருந்து வந்த அந்யோன்ய அமைப்புகள் இந்த மாதத்தில் கட்டாகும். நெருங்கிய இரத்த உறவுகள், அண்ணன் தம்பி விஷயங்கள், சகோதர அமைப்புகள், இந்த மாதிரி ஏதோ நெருக்கமாக சிம்மராசி நபர்களுடைய நெருக்கமான பழக்க வழக்கங்கள் இந்த மாதத்தில் கட்டாகி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செவ்வாய் வக்கர அமைப்பு. அதே சமயம் அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயங்களும் அந்தளவுக்கு ஃபுல்ஃபில் ஆகாது. பாதியிலே நிற்கக்கூடிய விஷயங்கள் ஆகும், பாதியிலே நிற்கும். அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் நீங்கள் சில விஷயத்தை மூவ் பண்ணுறீங்கன்னா அந்த விஷயங்கள் முழுமையாக செய்ய முடியாமல் பாதியிலேயே கட்டாகி விட்டுட்டு வர மாதிரியான அமைப்புகள் இருக்கும். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வீடு கட்ட போகிறேன்னு ஆரம்பிக்கிற நீங்கள் ஆரம்பித்து பாதியிலே நிற்கிற மாதிரியான சில சம்பவங்கள். ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் செவ்வாயெல்லாம் இந்த மாதிரி வக்கர அமைப்புகள் ஆகக்கூடாது. வெட்டித்தனமாக விரயங்கள் தான் போகும், இதெல்லாம் பரிகாரம்லாம் கிடையாது. அதனால் செவ்வாய் வக்கர அமைப்பெல்லாம் நம்ம முடிச்சுட்டு பார்த்துட்டு தான் அடுத்த விஷயத்தை காலடி எடுத்து வைக்க வேண்டும். அடுத்தது சுக்கிரன் 7ல் வருது. 10 மற்றும் 3 கூடிய சுக்கிரன் 7ல் வருது. இது வரைக்கும் அடுத்தவர்களை மையப்படுத்தி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை பிறருடைய ஒத்துழைப்பு ஒரு குறைந்தபட்ச லெவலில் கிடைக்கும். இவங்க போட்டு இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, இந்த விஷயம் எப்பயோ முடிய வேண்டியது, தள்ளி தள்ளி வைக்கிறாங்க அப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அடுத்தவர்களால் இழுபறியாக இருந்து வந்த விஷயங்கள் இந்த மாதத்தில் கொஞ்சம் மூவ் ஆகும். ஏன்னா சனி சுக்கிரன் கூட இணையுது. சுக்கிரன் பாதிக்கப்பட்டாலும் சனி நல்ல அமைப்பில் மாறுறதுனால இந்த அடுத்தவர்கள் மூலியமாக சில பஞ்சாயத்துகளை சந்திச்சுட்டு இருந்த நீங்கள் இந்த பஞ்சாயத்துகளில் கொஞ்சம் ரிலீஃப், இந்த குழப்பத்தில் கொஞ்சம் ரிலீஃப், சில மூமெண்ட் அப்படிங்கிறத வச்சிங்க சில நல்ல அமைப்புகள் இருக்கும். இதில் ஒரு சில நிலைகளில் நீங்களே சில விஷயத்த மூமெண்ட் பண்ணுறதுக்காக யாராச்சும் கரைப்பார் கரைத்தாதான் கல்லெல்லாம் கரையும்னு சொல்கிறோம் இல்லைங்களா பழமொழி. அந்த மாதிரி யாரும் உங்களுக்கு எதுவும் பண்ணி கொடுக்கல, போட்டு இழுத்துக்கிட்டு இருந்தாங்க, இழுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மறைமுக தாக்குதல், மறைமுக ஒரு அழுத்தம் நீங்கள் கொடுப்பீங்க இல்லையா, எந்த சுவிட்சை போட்டால் எந்த லைட் எரியும், எங்கே அடித்தா எங்கே செய்வாங்க, அந்த மாதிரியான சில டெக்னிக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணி அடுத்தவர்களால் சில விஷயங்கள் இது வரைக்கும் ஆகாமல் ஜவ்வாக இழுத்தடிச்சிட்டு இருந்தால் கூட அந்த விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதே சமயம் 10ஆம் இடத்தை சுக்கிரன் 7ல் வருது. ஒரு சில நபர்களுக்கு, சிம்மராசி நபர்களுக்கு பிறருடைய ஒத்துழைப்பு மூலியமாக ஒரு நல்ல வாழ்வாதாரம் அமையறதுக்கான வழிகள் தேடி வரும். புரியுதுங்களா? நல்ல ஒரு வாழ்வாதாரம். அது பலருக்கும் தூர இடத்தை சார்ந்து கூட அமையலாம். சிம்மராசி நபர்களுக்கு கொஞ்சம் தூர இடத்தை சார்ந்து ஒரு நல்ல வாழ்வாதாரம் அமையலாம். இந்த நல்ல வாழ்வாதாரங்கிறது என்ன? ஒரு நல்ல வேலை வாய்ப்பு சொல்லலாம். திருமணம் நடந்த ஒரு செட்டில்மெண்ட் கிடைக்கலாம். ஒரு சில நபர்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்புகள் பிரச்சனையாக இருக்கலாம். சில நபர்களுக்கு கொஞ்சம் நம்மளுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சில நபர்களுக்கு நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட், சேலரி, ப்ரொமோஷன் இதே மாதிரி கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. சில நபர்களுக்கு பக்கத்துலேயே கண்ணுக்கு நேராகவே இருக்கும், அனுபவிக்க முடியாமல் ஒரு ஏக்கங்கள் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு வாழ்வாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கோட சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க சிம்மராசி நபர்கள். அந்த மாதிரியான வாழ்வாதாரம் இல்லாமல் தனியாக ஊசலாடிக்கிட்டு இருக்கிற சிம்மராசி நபர்களுக்கு பிறருடைய ஒத்துழைப்பின் மூலியமாக, பிறர் தலையாட்டக்கூடிய விஷயத்தின் மூலியமாக உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரம் அமையறதுக்கு இந்த ஜனவரி மாதம் கொஞ்சம் பேஸ்மட்டமாக நல்லபடியாக அமையப்போகுது என்பது அர்த்தமாக சொல்லிடலாம்.